Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
லக்னமும் லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் பெற்றால் மட்டும்தான் ஒரு ஜாதகரை யோகசாலின்னு சொல்ல முடியுமா?
அதாவது அடிப்படையில் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் அது. நான் பார்த்த ஜாதகத்தில் ரெண்டு கிரகம் உச்சம், மூணு கிரகம் ஆட்சி, கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம் மிக வலுவான அமைப்பில் இருக்குது. சரிங்களா? அப்போ அவர் நம்ம எவ்வளோ பெரிய யோகசாலின்னு சொல்லணும் தெரியுங்களா? அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிர தசை வேற அவருக்கு பருவத்தில் நடந்தது. என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எந்த தசை நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த தசை நடந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பா. மேஷ லக்னத்திற்கு முதல் பங்காளி தசை புதன் தான். புதன் தசை வந்தாலே மேஷ லக்னக்காரங்க வாழை சுருட்டிடணும். ரிஷப லக்னத்தினுடைய முதன்மையான யோக தசை சனி தசை தான். நம்ம சனின்னா அடேங்கப்பா அப்படிங்கிறோம். இந்த லக்னத்துக்கு அடடா வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளுங்க அவர். சனி தசை, அதனை அடுத்ததா புதன் தசை, இந்த ரெண்டு தசையும் நடக்குதுன்னா அவங்களாம் யோகசாலிகள். அந்த நாற்பது சதமானம் உறுதியா நன்மை உறுதி. அவங்க நல்ல இடம் நல்ல சாரம் பெற்றுட்டாங்கன்னா புக்தி காலகட்டமும் நன்மையா இருந்து தசா காலகட்டமும் நன்மையா இருந்தா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு குட் பீரியட். எல்லாமே நல்லதாக நடக்கும். சூரியனும் புதனும் சுக்கிரனும் எப்பவுமே மேக்சிமம் ஒரே வீட்டுக்குள்ளதான் மாசத்துல பத்து நாள் இருப்பாங்க. அந்த நேரத்துல இவர் பிறந்திருந்தாரு, நல்ல ஆதிபத்தியமும் பெற்றுட்டாருன்னா இவங்க நல்ல உயர் பொறுப்புகளை ஹோல்டு பண்றது, சின்ன பொறுப்புகள்ல இருந்து பெரிய உயரங்களுக்கு போகிறது, குடும்பஸ்தன் ஆகிறது, வாரிசு கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த நாலு தசை நடக்கிறது என்றாலே இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு ஜாலி தாங்க. பிரச்சனை எங்கன்னு தெரிஞ்சால் நம்ம ஷார்ட் அவுட் பண்ண முடியும். பிரச்சனை எங்கனே தெரியாமல் நம்ம அடி வாங்கிட்டு இருப்போம். அதுவும் குறிப்பாக சந்திரதசை நடக்கும்போது. சரிங்களா? அந்த பின்னடைவுகள்லாம் இவங்களுக்கு தான் வரும். குறிப்பாக சுக்கரதசைலாம் வந்து வெரி லாங் பீரியட், அதெல்லாம் வந்து மாட்டும் போது.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து ஜாதகம் அப்படிங்கிறத வச்சு உனக்கு என்னப்பா நீ யோகசாலி அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. பொதுவா எதன் அடிப்படையில ஒரு ஜாதகரை யோகசாலிகள் அப்படிங்கிறத சொல்றாங்க?
ரெண்டு விஷயம் தாங்க. நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்த்த உடனே பளபளன்னு இருக்கும். பளபளன்னா எப்படின்னாங்க, அவர் பார் அங்கே உச்சமாக இருக்கார், இவர் பார் இங்கே ஆட்சியாக இருக்கார், இந்த ஒன்பது கிரகங்கள் உச்சம் பெற்ற ஒருவன் அப்படின்னு நீங்கள் ஒரு டயலாக் கேட்டிருப்பீங்க ஐயா சார்லி அவரோடது. அந்த மாதிரி நிறைய கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா பரவாயில்லையே இவர் பலமாயிட்டார், செவ்வாய் உச்சமாயிட்டா நமக்கு வீடு யோகம்ங்கிறாங்க, சுக்கிரன் உச்சமாயிட்டா நல்ல மனைவி கிடைக்கும், சொத்து சுகம் கிடைக்குங்கிறாங்க. அப்படிங்கிறத வச்சு நம்ம ஜாதகம் யோகம்னு சொல்லிடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக கிரகங்களின் அடிப்படையிலேயே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் ஜாதகம்ங்கிறது பாவகம்னு ஒன்று இருக்குங்க. பன் லக்னம் உட்பட பன்னிரெண்டு பாவகங்கள் இருக்குங்க, தசாபுக்திகள்னு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு சேர நன்மையாக இருக்கும்போது தான் அந்த ஜாதகத்தை நம்ம யோக ஜாதகம்னு சொல்ல முடியும். இது எல்லாவற்றுக்கும் ஆணி வேர், அந்த உயிர் நாடி லக்னம், லக்னாதிபதி. சரிங்களா? ஒரு ஜாதகம் யோகமா அவயோகமான்னு முடிவு பண்றதே லக்னம் எந்த நிலையிலும் கெடாமல், கெடாமல்னா ஒரு சனி செவ்வாய் ராகு கேதுக்கள்னு பாவ கிரகங்களின் தொடர்பை பெறாமல் லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்கிறார், அவர் அஸ்தங்கம் பெறலை, கிரகணம் ஆகலை, ஒரு நல்ல ஆட்சி உச்சமாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்னு நம்ம கருதுறோங்க. சரிங்களா? அவங்கள தான் நம்ம யோகசாலிகள்னு சொல்கிறோம்.
சார், இப்போ பொதுவாக வந்து லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அப்ப லக்னமும் லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் பெற்றால் மட்டும்தான் ஒரு ஜாதகரை யோகசாலின்னு சொல்ல முடியுமா?
அதாவது வந்து அடிப்படையில் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் அது. சரிங்களா? ஒரு லக்னாதிபதி ஆட்சி தான் இருக்கணும், உச்சம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நூறு பேர் பிறக்கிறாங்கன்னா பத்து பேருக்கு வேணால் அந்த நிலை கிடைக்கலாம். அதுக்குன்னு தொண்ணூறு பேர் அவயோகசாலிகள் அப்படின்னு கிடையாது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இயல்புல எந்த கிரகமும் கெடாமல் இருந்தாலே போதும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு மேஷ லக்னம்னு எடுத்துக்குவோம். அவர் வந்து மேஷத்திலையும் விருச்சகத்திலையும் செவ்வாய் அந்த லக்னாதிபதி ஆட்சி பலம் பெறுவார். மகரத்தில் அமரும் போது அவர் உச்ச பலம் பெறுவார். அப்ப இந்த மூணு வீட்டில் அமர்றதை தவிர வேற எங்க அமர்ந்தாலும் அவர் தீமையான தீமை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் அப்படியே ரெண்டாம் வீட்டில் அமர்றார், ஒரு சுப கிரகத்தின் வீட்டில் அமர்றார், ஒரு இயல்பான நட்பு கிரகத்தின் வீட்டில் அவர் அமர்ந்தாலும் கூட போதும். சூரியனுக்கோ ராகுவுக்கோ நெருங்கி கெடாமல் இருந்தால் போதும். அடிப்படையில அவர் பெரிய கெடுதல்களை தருகிற பலவீனமான நிலையை அடையாமல் எப்படி இருந்தாலும் ஓகே. இப்போ அதுக்குன்னு லக்னாதிபதி நீசமாயிட்டாருங்க அப்படின்னு சொன்னோம்னாலும், கிரகணம் ஆயிட்டாருன்னு சொன்னோம்னாலும், அஸ்தங்கம் ஆயிட்டாருன்னு சொன்னாலும் அது போச்சுன்னு அர்த்தம். அந்த லெவலுக்கு தரமட்டத்துக்கு போயிடக்கூடாது. உச்ச அளவுல ஆட்சி அளவுல இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நடுத்தர நட்பு கிரகங்களின் வீட்டில் அவர் அமர்ந்தால் கூட சில ஜாதகம்லாம் பார்ப்போம்ங்க. இந்த அதான் சொன்னோம் இல்லையா, அந்த ஆட்சி ஒன்பது கிரகம் உச்சமானாலும் நான் ஏற்கனவே ஐபிசியில் கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ஜாதகம் நான் பார்த்த ஜாதகத்துல ரெண்டு கிரகம் உச்சம், மூணு கிரகம் ஆட்சி, கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம் மிக வலுவான அமைப்புல இருக்கு. சரிங்களா? அப்போ அவர் நம்ம எவ்வளவு பெரிய யோகசாலின்னு சொல்லணும் தெரியுங்களா? அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிர தசை வேற அவருக்கு பருவத்தில் நடந்தது. என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க? எங்க ஊர் சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்ல டீ வித்துக்கிட்டு இருக்கார். சரிங்களா? அஞ்சு கிரகம் வலுவான ஒருவர். ஏன் லக்னாதிபதி வலுக்கல, நல்ல தசை நடக்கல, வலுவான கிரகங்கள் தான். அந்த கிரகம் வந்து அவருக்கு நல்ல கிரகம் கிடையாது. சுக்கிரன் உச்சமாயிருக்கார், ரைட், ஆமா உச்சமாயிருக்கார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவர் மீன லக்னம், மூணுக்கு ஆறு கூடைய லக்னத்திலேயே உச்சம் பெறாருங்க. அது வந்து ஒரு பெரிய யோக நிலை கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல நல்ல கிரகங்களின் தசை நடக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். லக்னாதிபதி ஆட்சி உச்சமானாதான் நன்மைன்னு கிடையாது, கெடாமல் இருந்தால் போதும். சரிங்களா? நான் வந்து ஒரு வேலையை செய்யறதுக்கு தகுதியா இருந்தா போதும். நான் ரொம்ப தகுதியோடு இருக்கணும், பிஹெச்டி படிச்சாதான் ஐபிசியில் வந்து இன்டர்வியூ எடுப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஐபிசி பக்கமே வர முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசுறதுக்கான தகுதி இருந்தால் போதுமான. அந்த மாதிரி ஒரு கிரகம் நட்பு வீட்டில் இருந்தாலும் போதும்.
ஒரு சில ஜாதகம்லாம் பார்ப்போம், எந்த கிரகம் ஆட்சியாக இருக்காது, எந்த கிரகம் உச்சமும் இருக்காது. ஆனால் அவன் இயல்புல கல்யாணமாக இருக்கும், குழந்தை பெற்றிருப்பார், நல்ல வேலை இருக்கும், வீடு வாசல் இருக்கும். அங்கே பாருங்களேன், அவருக்கு பிரச்சனையே இருக்காது, ஸ்மூத்தான லைஃப் போகும். ஒரு சிலருக்குலாம் நாலு கிரகம் உச்சமாக இருக்கும், ரெண்டு கிரகம் ஆட்சியாக இருக்கும், ஆனால் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காதுங்க. அப்போ இயல்பாக ஒரு நார்மலான அமைப்புகளில் கிரகம் அமர்ந்து நல்ல தசை நடந்து லக்னாதிபதி ஓரளவு வலுப்பெற்றால் போதும், அந்த ஜாதகம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? லக்னாதிபதி வலுக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து என்ன தசை நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். சரிங்களா? அது நல்ல தசை நடந்துச்சுன்னா அவங்களாம் லக்கீஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம்.
இப்ப பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எந்த தசை நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த தசை நடந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக.
முதலாவதா மேஷ லக்னக்காரங்களுக்கு எந்த தசை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை, எந்த தசையில கவனமா இருக்கணும்?
நம்ம இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கான ஒரு சின்ன புரிதல். இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபார்ட்டி is to sixteen பிரிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு லக்னத்தில் பிறந்தாலே அந்த லக்னத்துக்குன்னு சுப கிரகங்கள் இருக்காங்க. அவங்க எங்கே அமர்ந்தாலும் எப்படி இருந்தாலும் நாற்பது சதமானம் நன்மையை தர கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? எங்கே அமர்ந்தாலும் நன்மையை தருவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போலதான் ஒரு சில கிரகங்கள் அவயோக பாவகாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் எங்க அமர்ந்தாலும் நாற்பது சதமானம் உறுதியா தீமையை தந்தே தீருவார்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ நம்ம ஒரு பொது தளத்துல பார்க்கும்போது இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் பார்க்க முடியும். மீதம் இருக்கிற அறுபது சதமானம், ஒரு உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு மிக யோகத்தை தர வேண்டிய குருதசை கூட ஒரு சரியில்லாத இடத்தில் அமர்ந்து சரியில்லாத சாரம் பெற்று சரியில்லாத கிரக தொடர்பை பெற்றால் அந்த தசையும் கெடுக்கும். அதே போல மேஷ லக்னத்துக்கே ஆகாத புதன் தசை ஒரு நல்ல பதினொன்னாம் வீட்டில் அமர்ந்து நல்ல சாரம் பெற்று நல்ல சுபகிரக தொடர்பை பெறும்போது சின்ன சின்ன தீமை இருந்தாலும் பொருளாதாரம் உத்தியோகம் சார்ந்து நன்மையை தரதான் செய்யும். அப்போ நம்ம நாற்பது சதமானம் இந்த லக்னத்தை வச்சு பொது பலனா பார்க்க போறோம். இப்ப அந்த மீதம் இருக்கிற அறுபது சதமானம் அவர் யாரோடு சேர்ந்திருக்கிறார், என்ன சாரம் பெற்றிருக்கிறார், என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார்னு அது உங்க சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். அது தனிப்பட்ட முறையில் நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ்ல தான் பார்க்கணும். சரிங்களா? இப்போ இந்த நாற்பது சதமானம் அதை வச்சுதான் நம்ம இப்போ சொல்ல போறோம். சரிங்களா? அந்த விதத்துல நீங்க கேட்ட மேஷ லக்னத்துக்கு வந்துடும். mesha lagna அப்படின்னு சொன்னாலே மூன்று கிரகங்களின் தசை நடந்ததுன்னா அடிப்படையில நன்மை உண்டு. அதுல முதல் தசை பாக்யாதிபதி குருங்க. அதனை அடுத்ததா இருக்கிறது சந்திர தசைங்க, நாலு குடையவன். அதனை அடுத்ததா இருக்கிறது சூரிய தசை. இந்த மூன்று தசையும் மேச லக்னத்துக்கு வருது அப்படின்னு சொன்னாலே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சூப்பர். அவங்க நல்ல இடத்துல உண்மையிலேயே அமர்ந்து நல்ல தொடர்புகள் சாரம் பெற்றுட்டாங்கன்னா அந்த தசை அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்கள கொண்டு போயிடும். அந்த தசைகள்ல அதுவும் குறிப்பா அதுல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா இருக்காருன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் குரு, சந்திரன், சூரியன் மூணு பேர்த்த சொன்னேன். அடிஷ்னலா இதுல நாலாவதா சுக்கிரனை சேர்த்துக்கலாம், நல்ல ஆதிபத்தியம் பெறுவார். இப்போ இதுல குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். குரு தசையில சுக்கிர புக்தி, குரு தசையில சந்திர புக்தி, குரு தசையில சூரிய புக்தி. இந்த நாலு பேர்ல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வருகின்ற பொழுது தசாநாதனும் சூப்பர், புக்திநாதனும் சூப்பர். அப்ப அந்த பீரியட் சூப்பரோ சூப்பர். சரிங்களா? அந்த மாதிரி அதுதான் கோல்டன் பீரியட். அந்த காலகட்டங்கள் தான் அவங்க வாழ்வின் அடுத்த கட்ட வளர்ச்சிகள் கிடைக்கும். சரிங்களா? தசை ஓவராலா சூப்பர். ஒவ்வொரு தசையிலும் ஒன்பது புக்திகள் நடக்கும். அந்த புக்திகள்ல அந்த லக்ன சுபர்களினுடைய புக்திகள் நடக்கும்போது இன்னும் சூப்பர். சரிங்களா?
ஸோ அப்போ இந்த நான்கு தசைகளும் நடக்கும்போது மேச லக்னக்காரர்கள் இயல்புலேயே நன்மையை பெறுகிறார்கள் அப்படிங்கிறது பாயிண்ட். சரி, எப்போங்க இவங்க பின்னடைவாகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ லக்னத்திற்கு முதல் பங்காளி தசை புதன் தான். சரிங்களா? புதன் தசை வந்தாலே மேச லக்னக்காரங்க வாழை சுருட்டிடணும். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, லக்னாதிபதியான செவ்வாயே அஷ்டமாதிபதி ஆவார் இந்த லக்னத்துக்கு. அவரே எட்டுக்குடையவன். சில நிலைகள்ல செவ்வாய் தசை கடுமையான தொந்தரவுகளை செய்யும். உதாரணத்துக்கு இந்த செவ்வாய் புதன் இந்த ரெண்டு தசையிலையும் கவனமா இருக்கணும். புதன் தசையில புதன் புக்தி, புதன் தசையில செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில புதன் புக்தி. ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வரும்போது அந்த பீரியட் ட்ரௌசரை கழட்டிரும். சரிங்களா? அப்போ அந்த பீரியட்ல போய் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கிறது, அந்த பீரியட்ல போய் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போடுறது, அந்த பீரியட்ல போயிட்டு அந்த சீசனுக்கே ஆகாத உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்க அவங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப கடுமையான பாதிப்புகளை தரும். மேச லக்னக்காரங்களுக்கு புதன் தசை நடந்து நிறைய பேர் கடன்ல மாட்டிக்கிட்ட பலரை நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? பெண்களா இருக்கிற பட்சத்துல அந்த பருவ வயதுக்கு ஏற்றார் மாதிரி உடல் நல தொந்தரவுகளை போய் மாட்டிக்கிடுவாங்க. அப்போ மேஷ லக்னத்துக்கு புதன் தசை வந்தா வாழை சுருட்டிடணும் அப்படிங்கிறதுல கவனம் தேவை.
ரிஷப லக்னக்காரங்களுக்கு எந்த தசை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும்?
ரிஷப லக்னத்தினுடைய முதன்மையான யோக தசை சனி தசை தான். சரிங்களா? நம்ம சனின்னா அடேங்கப்பா அப்படிங்கிறோம். இந்த லக்னத்துக்கு அடடா வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளுங்க அவர். சரிங்களா? சனி தசை, அதனை அடுத்ததா புதன் தசை, இந்த ரெண்டு தசையும் நடக்குதுன்னா அவங்கெல்லாம் யோகசாலிகள். அந்த நாற்பது சதமானம் உறுதியா நன்மை உறுதி. அவங்க நல்ல இடம் நல்ல சாரம் பெற்றுட்டாங்கன்னா லைஃப் டைம்ல, ஏன்னா இந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை பத்தொன்பது வருஷம், அதை தொடர்ந்து அப்படியே புதன் தசை பதினேழு வருஷம். பாருங்க, வெரி லாங் பீரியட். பருவத்துல வந்து நல்ல இடத்துல அமர்ந்துருச்சுன்னா நீங்க கேட்டீங்களா யோகசாலிகள், அதெல்லாம் இவங்க தான். சரிங்களா? அப்படியே காலகாலத்துக்கும் சரியாம அப்படியே போயிட்டே இருப்பாங்க மூமெண்ட்ல. அவங்க தலைமுறைகள் வாழ்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருவாங்க. அந்த மாதிரியான யோகங்கள் இவங்களுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ அதனை அடுத்ததா லக்னாதிபதியான சுக்கிர தசையை நீங்க எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இப்போ சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரோட தசை நடந்தாலும் நன்மை. இதுல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வரும்போது நன்மையின் அளவு ரொம்ப பட்டையை கிளப்பிரும். சரிங்களா? இது ரொம்ப சூப்பரான அமைப்பு.
இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய திசைனா அது என்ன சார்?
ரிஷபத்துக்கு இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, சனிங்கிற அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பார்த்தாலே நம்ம பயப்படுறோம். ஆனால் குருங்கிற கிரகத்தை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கிறோம். ஆனால் இந்த லக்னக்காரர்கள் குருவை பார்த்து தான் ரொம்ப பயப்படணும். ஏன்னா அவர் தான் எட்டுக்குடையவன். சரிங்களா? குருவின் தசை உள்ள வருது அப்படின்னாலே ரிஷப லக்னக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அந்த நேரத்துல தான் பொருளாதாரம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, இல்லை ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா தயவு செஞ்சு அந்த பீரியட்ல ரொம்ப பார்த்து நிதானிச்சு எடுக்கணும். ஏன்னா இந்த எட்டாம் அதிபதிங்கிறவர் தான் நம்ம கண்ணை மறைச்சு நம்மளை தப்பா வழிகாட்டுற ஒரு கிரகம். அதுதான் ரிஷப லக்னத்திற்கு குரு. பாருங்க எவ்வளவு நல்லவர், ஆனா எப்படி கெடுக்கிறாருன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி குரு தசை வருது அப்படின்னு சொன்னா, அதுவும் அவயோக பாவகங்களில் அவர் அமர்ந்து விட்டார், ஆறு எட்டு பனிரெண்டு அந்த மாதிரியான அமைப்புகள் அமர்ந்து, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்களுடைய சாரத்தியை பெற்றுட்டார்னா குரு தசை மாதிரி ஒரு கடுமையான தசையே ரிஷப லக்னத்துக்கு கிடையாது.
ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் குரு தசையில குரு புக்தி, குரு தசையில சுக்கிர புக்தி, இந்த ரெண்டு பீரியடும் வரும்போது ரொம்ப கவனம் தேவை.
மிதுன லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியான புதன் தசையே ரொம்ப சூப்பர். அதனை அடுத்ததாக சுக்கிர தசை, அதனை அடுத்ததாக நம்ம சனி தசை, இறுதியாக குரு தசையை எடுத்துக்கலாம். ஆதிபத்திய ரீதியாக தொழில் அமைப்புகளில் இந்த நான்கு தசைகளும் புதன், சுக்கிரன், சனி, குரு, இந்த நான்கு தசைகளுமே நல்ல தசைகள். இதுல ஒருவர் அந்த காம்பினேஷன், ஒருத்தர் புத்திநாதன் ஒருத்தர் தசாநாதனா வருகிற காலகட்டம். உதாரணத்துக்கு சுக்கிர தசையில புதன் சனி குரு புக்தி, குரு தசையில சனி புதன் சுக்கிர புக்தி, இந்த காம்பினேஷன்லாம் வரும்போது இயல்புல அந்த ஃப்ளோ ரொம்ப சூப்பரா இருக்கும். சரிங்களா? ஆஹ் இந்த காலகட்டங்கள்லாம் அவங்க நல்ல எஃபர்ட் எடுக்கிறாங்கன்னா நல்ல ஒரு உயரத்துக்கு போயிடலாம். சரிங்களா? அதுலேயும் புதன் தசை லக்னாதிபதி தசை நடக்கிறது ரொம்ப ரொம்ப மேன்மை.
சார், இப்போ வந்து இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு கொஞ்சோண்டு கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்கணும்னா அது என்ன தசை சார்?
செவ்வாய் தசை, ஏன்னா இந்த லக்னத்துக்கு ஆறு குடையவனோட தசை. அதே போல சனி தசை பாக்யாதிபதியா இருந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் ஆகிறார். சரிங்களா? இந்த சனி தசையில ச செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில சனி புக்தி, அந்த ரெண்டு தசைகள்லையுமே சுய புக்தி. இந்த பீரியட்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல் தான் செவ்வாய் தசையிலையும் சனி தசையிலையும் பாதகாதிபதியான குரு புக்தி. அப்போ இந்த மூணு புக்திகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட். சரிங்களா? குறிப்பா சனி செவ்வாய் தசைகள் இருக்கிற இடத்த பொறுத்து தீமையின் அளவை அதிகரிப்பாங்க. சரிங்களா? பார்த்து இருக்கணும்.
சார், இப்ப கடக லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையா செவ்வாய் தசைங்க. செவ்வாய் தசையும் அதனை அடுத்ததா குரு தசையும் ஆகச் சிறந்த தசை. அதுக்கு அடுத்ததா லக்னாதிபதி சந்திரன் சூரியன். அப்போ செவ்வாய் குரு சூரியன் சந்திரன் இந்த நான்கு கிரகங்களின் தசை வந்தாலே யோகம்தான். நாற்பது சதமானம் உறுதியாக அவங்க எங்க இருந்தாலும் நன்மை. ஏற்கனவே நம்ம சொல்ற மாதிரி அதே சேம் காம்பினேஷன். இந்த நாலு பேர்ல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதன் வரும்போது அதெல்லாம் கோல்டன் பீரியட். சரிங்களா? அதுலேயும் செவ்வாயின் தசையும் குருவின் தசையும் அவங்களுடைய வாழ்வின் ஆதாரங்கள் கிடைக்கிற நல்ல தசைகள். நல்ல இடத்துல மட்டும் அமர்ந்துட்டாங்க அந்த தசைலாம், செவ்வாய் தசைலாம் வெறுமனே ஏழு வருஷம் தான். ஆனால் அந்த ஏழு வருஷத்துல நல்ல உயர் அமைப்புகள்ல அவங்களை கொண்டு போயிடுவாங்க. சரிங்களா? யோக தசைகள் அதெல்லாம்.
இப்ப எந்த தசை வரும்போது கடக லக்னக்காரங்க கவனமா இருக்கணும் சார்?
சனி தசை தான். ஏன்னா நேர் பங்காளி அவர் தான். சிம்மமானாலும் சரி கடகமானாலும் சரி, குறிப்பாக கடகத்துக்கு அவர் எட்டாம் அதிபதிங்கிற கூடுதல் கெடுபலன்களை தருகிற ஒரு அமைப்பை பெறுவார். அதனை அடுத்ததா புதன் தசை மூணு பன்னிரெண்டு குடைவர், ஆதிபத்திய சுபர் கிடையாது. சரிங்களா? அதுலேயும் குறிப்பா இந்த சனியோ புதனோ ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வரும்போது சனி தசையில புதன் புக்தி, புதன் தசையில சனி புக்தி, இந்த காம்பினேஷன்ல ரொம்ப மோசமா வேலை செய்யும். சரிங்களா? எங்கேயாவது நல்ல இடங்கள்ல அப்படி இப்படி அமர்ந்துட்டாங்கன்னா வீரியம் குறையலாம். மற்றபடி அவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டுகள்லயே வேற எங்கேயாவது அமர்ந்தாங்கன்னா அந்த தசை வரும்போது இந்த நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, நல்லா வாழ்ந்த குடும்பம் தான், ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னே தெரில, எனக்கே பார்க்க மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் இந்த காம்பினேஷன்ல தான் வந்து மாட்டுவாங்க. ஸோ கவனமா இருந்துக்கிடணும். சரிங்களா?
சார், இப்ப சிம்ம லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையா செவ்வாய் தசை, அதுக்கு அடுத்ததா புதன் தசை, அதுக்கு அடுத்ததா நீங்க குரு தசையை எடுத்துக்கிடலாம். சரிங்களா? குரு வந்து இங்க பாதி நண்பர் பாதி தீமையை தருவார். ஆனா யோக தசைகள்னா செவ்வாயும் புதனும் மிகப்பெரிய யோக தசைகள். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா லக்னாதிபதி சூரியன். இப்ப பாருங்க, குரு செவ்வாய், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களின் தசை நடக்கும் போதும் எல்லா விதத்திலையுமே இவங்க குரோத் ஆவாங்க. சரிங்களா? அதே போல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புத்திநாதன், நான் மறந்தாலும் இந்த காம்பினேஷனை நீங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா புக்தி காலகட்டமும் நன்மையா இருந்து தசா காலகட்டமும் நன்மையா இருந்தா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு குட் பீரியட், எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இந்த நான்கு கிரக தசைகளும் ரொம்ப சூப்பருங்க.
கண்டிப்பா சார். எந்த தசையில ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
சனி தசை, அதனை அடுத்ததா சில நிலைகள்ல குரு தசை, இந்த ரெண்டு தசையிலையுமே கவனமா இருக்கணும். சனி தசையில குரு புக்தி, குரு தசையில சனி புக்தி ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா இந்த சனி தசை நடக்கும்போது மேக்சிமம் இவங்க எப்படி தொந்தரவாகிறாங்க அப்படின்னா, ஒன்று ஃபேமிலியில தொந்தரவாகிறாங்க, இல்லை பொருளாதாரத்துல தொந்தரவாகிறாங்க. இந்த ரெண்டுத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். குறிப்பா சனி தசை தான். சரிங்களா?
இப்ப கன்னி லக்னக்காரங்களுக்கு எந்த தசை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசையா இருக்கும்?
முதல் அமைப்பா லக்னாதிபதி தசையான புதன் தசை, அதனை அடுத்ததா மிகப்பெரிய யோக தசையா சுக்கிரனோட தசை. சரிங்களா? இறுதியா நீங்க சனி தசையை சேர்த்துக்கிடலாம். ஸோ அப்போ சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருடைய தசைகள், அதுலேயும் சுக்கிர தசையோ இல்லை புதன் தசையோ நல்ல இடத்துல இருந்து அமர்ந்துருச்சுன்னா அந்த நாற்பதுங்கிறது எண்பது கூட நம்ம வச்சுக்கலாம், இல்லை ஹண்ட்ரட் கூட வச்சுக்கலாம். சமயத்தில் ஒரு மிகப்பெரிய யோக அமைப்புகளாக இருக்கும். அதுவும் இந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது சேர்ந்து இருந்து தசை நடத்திட்டாங்கன்னா, ஏன்னா இவங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்க சூரியனும் புதனும் சுக்கிரனும் எப்பவுமே மேக்சிமம் ஒரே வீட்டுக்குள்ளதான் மாசத்துல பத்து நாள் இருப்பாங்க. அந்த நேரத்துல இவர் பிறந்திருந்தாரு, நல்ல ஆதிபத்தியமும் பெற்றுட்டாருன்னா ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிகளோட தொடர்பு கிடைச்சிரும். அதை வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தால் என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பத்து ஆங்கர் இருக்கலாம், ஆனால் காவியான ஒரு ஆங்கர் மட்டும் அப்படி தூக்கி பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பத்து பேர் இருந்தாலும் ஒரே துறையில அந்த தனித்துவமாக தெரிவாங்க. அழியா புகழ அந்த யோகம் தந்துடும். அது எந்த தசைகளில் தரும்? இந்த தசைகளில் நம்ம பண்ற ஒரு விஷயங்கள்னால தரும். ஸோ சுக்கிர தசை, சனி தசை, புதன் தசை, இதுல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வரும்போது அடிப்படையை கிளப்பிடும்.
கண்டிப்பா.
சரிங்களா?
இப்ப கன்னி லக்னக்காரங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தசைன்னா அது என்ன தசை சார்?
முதன்மையா செவ்வாய் தசை தாங்க. ஏன்னா மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். செவ்வாய் தசை உள்ள வருது அப்படின்னாலே கன்னி லக்னக்காரங்க டாக்குமெண்டேஷன் விஷயத்துல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும், புது புது பிரச்சனையில இருந்து பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறது வரைக்கும் எல்லாவற்றிலும் கவனமா இருக்கணும். எங்க வாயை திறந்தாலும் மாட்டிக்கிடுவீங்க. யாருக்காவது இந்த நீங்க இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தசை வரும்போது எப்படி மாட்டிக்குவாங்கன்னா, இவங்களுக்காக மாட்டுறதை விட பிறருக்காக தான் இவங்க போய் நிறைய மாட்டுவாங்க. நண்பர் வெளிநாடு போகிறதுக்காக இவர் போய் இவருடைய இடத்த வச்சோ இல்லை ஏதோ சம்திங் பண்ணி கழுத்து போட்டு இவர் கடனை வாங்கி கொடுத்துருப்பார். வெளிநாடு போன நண்பர் வெளிநாடு போனவர் தான், இவரை திரும்ப கான்டாக்டே பண்ணியிருக்க மாட்டார், கடனை இவர் தான் கட்டிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி தேவையில்லாத பிறருக்காக இவங்க பழி சுமக்கிறது, எங்க நண்பனுங்க அவனுக்காக கேட்க போய் நான் போலீஸ்ல மாட்டிக்கிட்டேனுங்க அப்படிங்கிற மாதிரியான தேவையில்லாத பழி குற்றச்சாட்டுகள் எல்லாமே இந்த தசையில தான் கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததா இந்த தங்கச்சி சொத்துக்கு பங்கு கேட்டு நிற்கிறது, அண்ணன் சட்டையை பிடிச்சிட்டு என் பங்கை குர்றான்னு கேட்கறது, இந்த இதெல்லாம் பங்காளி சண்டையெல்லாம் இந்த லக்னத்துக்கு தான் வரும், இந்த செவ்வாய் தசையில தான். சரிங்களா? அதே போல் செவ்வாய் தசையில சனி புக்தி, சனி தசையில செவ்வாய் புக்தி, இந்த ரெண்டு தசையிலையும் குரு புக்தி.
ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா?
சார், இப்போ வந்து துலாம் லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
சனி தசை தாங்க. நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய மிகப்பெரிய யோகாதிபதி. சரிங்களா? இந்த இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியை பெருசாக யோகத்தை தர முடியாது. ஏன்னா சுக்கிரன் எட்டு குடையவன் ஆயிட்டார். எப்படி மேஷத்துக்கு செவ்வாய் எட்டு குடையவனோ அந்த மாதிரி துலாம் லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டு குடையவன் ஆகிறார். ஆனால் சனி பாருங்க, நாலுக்கும் அஞ்சுக்கும் ஒரு கேந்திர மறுகோணத்திற்கு அதிபதி அவர். அதாவது ராஜயோகாதிபதினு சொல்லுவோம். அதனை அடுத்ததான் புதன் தசை. ஸோ சனி தசையும் புதன் தசையும் ஆகச்சிறந்த யோக தசைகள். அதை அடுத்ததாக இறுதியாக நம்ம செவ்வாயை சேர்த்துக்கலாம். அப்போ சனி, புதன், செவ்வாய் இந்த மூணு பேரோட தசை நடந்து நல்ல இடங்கள்ல இருந்து ஓகே அப்படிங்கிற அமைப்பில் வந்துட்டாங்கன்னா சூப்பர். அதில் ஒருவர் தசை இன்னொருவர் புக்தியை நடத்தும் போது இன்னும் சூப்பர். சரிங்களா? இந்த காலகட்டம்லாம் சூப்பராக இருக்கும்.
இப்ப துலாம் லக்னக்காரங்க எந்த தசையில ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
குரு தசை தாங்க. ஏன்னா மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி இந்த குரு தான். சரிங்களா? இந்த பங்காளி சண்டைகள் வர்றது, நல்லா போய்கிட்டு இருந்து பெருசாக ஆசைப்பட்டு எதையாவது தொழில் பண்றேன்னு பண்ணி கடனில் மாட்டுறது, பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவர் வெளிநாட்டில் இருப்பார், பணத்தை அனுப்பிக்கிட்டே இருப்பார். இந்த அம்மா வந்து கணவர்கிட்ட நல்ல பெயர் வாங்கலாம், இல்லை இந்த கொஞ்சம் காசை விரிவுபடுத்தலாம், சும்மா பேங்க்ல போட்டுருக்கிறது ஒரு அஞ்சு லட்சம் எடுத்து கடனை கொடுத்து வட்டி வரும்னு சொல்லி கடனை கொடுத்து கடன் வாங்கணும் ஓடி போயிடுவான். இப்போ இந்த அம்மா வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்ல முடியாமல் வீட்லேயும் சொல்ல முடியாம மறுபடியும் அந்த கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுலாம். ஏன்னா இந்த மூன்றாம் இடம் தான் தேவையில்லாமல் கொடுத்து மாட்டிக்கிறது. எப் உங்கள் சுய ஜாதகத்தில் இது வந்து ஒரு டிப்ஸ் தான். மூன்றாம் அதிபதி ஆறாம் வீட்டோடவோ மூன்றாம் அதிபதி எட்டாம் வீட்டோடவோ தொடர்பு கொண்டிருந்தார் என்றால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்க முடியாது, எதை கொடுத்தாலும் வாங்க முடியாது. சரிங்களா? அதனால எதையும் கொடுக்காதீங்க, கேட்டால் இல்லைன்றீங்க. சரிங்களா? அது ரொம்ப நல்லது. அந்த விதத்துல குரு தசை மிக கடுமையான தசை. அதே போல் சுக்கிர தசையில குரு புக்தி, குரு தசையில சுக்கிர புக்தி ரொம்ப கவனமா இருந்துக்கணும். சரிங்களா?
சார், இப்ப விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய மிகப்பெரிய யோகாதிபதி. சரிங்களா? அதை அடுத்ததா சூரிய தசையும் சந்திர தசையும், பாக்யாதிபதியும் கர்மாதிபதியும். அந்த விதத்துல இந்த மூன்று கிரகங்களுடைய தசை வருது. குறிப்பா அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது குரு தசை தான். சரிங்களா? இந்த தசைகள் வருதுன்னா ரொம்ப சூப்பர். ஏற்கனவே நம்ம சொல்ற மாதிரி சூரியனும் சந்திரனும் குருவும் ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புக்திநாதனாகவும் வருகின்ற பொழுது ரொம்ப சூப்பர். அதுல வந்து குரு தசையில சூரிய சந்திர புக்திகள் நடக்கும்போது தான் இவங்க நல்ல உயர் பொறுப்புகளை ஹோல்டு பண்றது, சின்ன பொறுப்புகள்ல இருந்து பெரிய உயரங்களுக்கு போகிறது, குடும்பஸ்தன் ஆகிறது, வாரிசு கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்கும்.
விருச்சிக லக்னக்காரங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தசைனா அது என்ன தசை சார்?
நம்ம புதன் தசை தானுங்க. ஏன்னா எட்டு குடையவனோட தசை. அதுலேயும் குறிப்பா புதன் தசையில சனி புக்தி, சனி தசையில புதன் புக்தி, இந்த ரெண்டு தசையிலையுமே சுக்கிரனோட புக்தி நடக்கிற போது பொருளாதார ரீதியா இவங்க எங்கேயாவது போய் மாட்டிக்கிடுவாங்க. சரிங்களா? உறவுகள்ல சனி தசை நடக்கும்போது குறிப்பா பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த மூணு தசைகளும் நடக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்.
தனுஷு லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையா சூரிய தசை, அதனை அடுத்ததா செவ்வாய் தசை, அதனை அடுத்ததா லக்னாதிபதியான குரு தசை. அப்போ சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணு பேருடைய காம்பினேஷன் நல்ல சிறப்பு.
இதில் உத்தியோகம், தொழில், பொருளாதாரம்னு வரும்போது அடிஷ்னலாக புதன் தசையை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அப்போ இந்த நாலு தசை நடக்கிறது என்றாலே இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு ஜாலி தாங்க, நாற்பது சதமானம். சரிங்களா? உண்மையிலேயே மீதம் இருக்கிற சாரம் பெறுகிற அமைப்பு எல்லாமே நல்லா இருந்துருச்சுன்னா உண்மையிலேயே இந்த தசைகள் யோக தசைகள் தான். அதில் குறிப்பாக சூரிய தசையில புதன் புக்தி, சந்திர தசையில புதன் புக்தி, இல்லை புதன் தசையில சூரிய சந்திர புக்திகள் நடக்குதுன்னா அந்த வாழ்நாளில் சில அங்கீகாரத்தை அவங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அங்கீகாரம்லாம் அவங்களுக்கு இங்கே தான் கிடைக்கும். சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக சூரிய தசையில புதன் புக்தி, இல்லை புதன் தசையில சூரிய புக்தி, இந்த தர்ம கர்மாதிபதி தொடர்பு. சரிங்களா? அது ஒரு நல்ல உயர்நிலையை பெற்றுக் கொடுக்கும்.
சரி, இப்ப இந்த தனுஷ லக்னக்காரங்க கவனமா இருக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையாக சந்திர தசை தான். சரிங்களா? சந்திர தசையும் அதனை அடுத்ததாக சுக்கிர தசையும், இந்த ரெண்டு தசையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவயோக தசைகள். ஏன்னா ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி. சரிங்களா? இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன்லையும் தசாபுக்தி நடக்குது. சுக்கிர தசையில சந்திர புக்தி, சந்திர தசையில சுக்கிர புக்தி, இந்த ரெண்டு தசையிலையும் புதன் புக்தி நடக்குது அப்படின்னா இவங்க வாழ்நாளில் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னே தெரியாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்படி செலவாகுதுன்னே தெரியலிங்க, நல்லா தான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் எல்லாம் தெளிவாக பண்ணுறேன், ஆனால் ஏன் பாஸ் ஆகலைன்னு எனக்கு தெரியலங்க, நான் என் ஒர்க்கு நான் என் பார்ட்டை கரெக்டாக பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறதுலாம் பிரச்சனை எங்கன்னு தெரிஞ்சால் தான் நம்ம ஷார்ட் அவுட் பண்ண முடியும். பிரச்சனை எங்கன்னே தெரியாமல் நம்ம அடி வாங்கிட்டு இருப்போம். அதுவும் குறிப்பாக சந்திரதசை நடக்கும்போது. சரிங்களா? அந்த பின்னடைவுகள்லாம் இவங்களுக்கு தான் வரும். குறிப்பாக சுக்கரதசைலாம் வந்து வெரி லாங் பீரியட், அதெல்லாம் வந்து மாட்டும் போது கொஞ்சம் நிலைமை மோசமாயிரும். சரிங்களா?
இப்ப மகர லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை சார்?
நம்மால் சுக்கிரன் தான். சரிங்களா? சுக்கிரனுடைய தசை வந்து மிகப்பெரிய யோக தசை உங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துக்கு அவர் பத்துக்கு அதிபதி ஆகிறார். அவரே புகழை குறிக்கிற ஐந்தாம் அதிபதி ஆகிறார். வாரிசையும் அவர் தான் கொடுக்கணும், பேரையும் அவர் தான் கொடுக்கணும், சோறு போடுறதுக்கான வேலையும் அவர் தான் கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரியான சுக்கிர தசை மட்டும் இவங்களுக்கு பருவத்தில் வந்துருச்சு. சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அதை நாற்பது சதமானம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் விதிவிலக்கு. இவர் எங்க இருந்தாலும் பெரிதாக கெடுதல்களை செய்யவே மாட்டார். அவயோக அமைப்புகள் இருந்தாலும் கூட ஊரை விட்டு ஓடி வெளியில புழக்க வச்சிருவார். சரிங்களா? ஏன்னா சுக்கிரனுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பு. ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் இங்கே அமர்ந்தாதான் நன்மை, அங்கே அமர்ந்தாதான் நன்மைன்னு ஒரு மூணு வீடுல இருந்து ஒரு அஞ்சு வீடு வரைக்கும் அதிகமாக சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் அவருடைய அமைப்புகளில் நல்ல சாரம் மட்டும் பெற்றுட்டு பனிரெண்டுல ஒன்பது வீட்டில் எங்கே அமர்ந்தாலும் நன்மையை தருவார். சரிங்களா? அந்த ஒரு தனித்துவம். அதனால தான் சுக்கிரன் எல்லாருக்கும் பிடிக்குது. சரிங்களா? ஒரு கெட்ட இடத்துல அமர்ந்தாலும் கூட ஒரு நன்மையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த அண்ணன் வடிவேல் சொல்லுவார்ல, அவன் அடிச்சா கூட சாப்பாடு வாங்கி கொடுத்து அடிச்சான், அந்த மாதிரியான ஆள் தான் சுக்கிரன். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நன்மையை தருகிற யோக கிரகம். அதனை அடுத்ததா புதன் தசை, அதனை அடுத்ததா சனி தசை. அப்போ புதன், சுக்கிரன், சனி இந்த மூணு பேருடைய காம்பினேஷன்ல எப்படி தசாபுக்தி நடந்தாலும் அந்த காலகட்டம்லாம் சூப்பருங்க, செட்டில் ஆயிடலாம்.
இப்போ மகர லக்னக்காரங்க எந்த தசையில கவனமா இருக்கணும் சார்?
சூரிய தசை தான். சூரிய தசை வருகின்ற பொழுது அஷ்டமாதிபதி தசை. சரிங்களா? அதனை அடுத்ததா குரு தசை. குரு தசை வந்து பெரிய அளவில் கெடுக்காது, ஆனால் பொருளாதார ரீதியாக வளரவே விடாது. சரிங்களா? நம்மளை என்ன பண்ணாலுமே விரையும் விரையும் விரையும், இல்லை வேலையே இல்லாமல் பொருளாதார நெருக்கடி அப்படி கொண்டு போயிடும்.
சூரிய தசை வருதுன்னா எல்லா விதத்துலையும் சுற்றி உட்கார வச்சிருவார். சரிங்களா? அதில் குரு தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில குரு புக்தி, வெரி ஒஸ்ட் பீரியட். அந்த பீரியட்லாம் போயிட்டு எதுலையாவது அகலக்கால் வைக்கிறீங்கன்னா பணத்தை முதலீடு போட்டேன், சரி வாங்க போகலாம், என்ன பண்ணுறது, அது மறந்துடுங்க, அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்படி தான் போக வேண்டியதாக இருக்கும்.
சரி, இப்போ வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா அது என்ன தசை?
முதன்மையாக சுக்கிர தசை, அதனை அடுத்ததாக குரு தசை, இந்த ரெண்டு தசையும் ரொம்ப சூப்பர். இதில் இறுதியாக வந்து நம்ம புதன் தசையை சேர்த்துக்கிடலாம். சரிங்களா? இந்த புதன் தசையும் சுக்கிர தசையும் குரு தசையும் ஆகச் சிறந்த தசைகள். அதில் குறிப்பாக சுக்கிரன்ல குரு, குருல சுக்கிரன், இந்த காம்பினேஷன்ல தசாபுக்தி நடக்கும்போது அது எதுக்கு நல்லதோ கெட்டதோ அது வேற விஷயம், பொருளாதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த நல்ல வருமானம் ஈட்டுறது, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கிறது, எதிர்பாராத அதிர்ஷ்ட பொருளாதாரங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் அந்த சுக்கிர தசையில குரு புக்தி, குரு தசையில சுக்கிர புக்தியில. ஏன்னா இது ரெண்டுமே பகை கிரகங்களோட தசா புக்தி, இயல்புல நன்மையை செய்யாது, ஆனா இந்த லக்னத்துக்கு நன்மையை செய்யும். சரிங்களா? அது ரொம்ப சூப்பர்.
இப்ப எந்த தசை வரும்போது கும்ப லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
சந்திர தசையும் புதன் தசையும் நடக்கின்ற பொழுது புதன் வந்து ஒரு சில நேரங்கள்ல நன்மையை தருவார், ஒரு சில நேரங்களில் தீமையை தருவார். அந்த தீமையை தருகிற அமைப்புகளில் புதன் இருந்தால் புதன் தசையில ரொம்ப கவனமா இருந்துக்கணும். சரிங்களா? சந்திர தசையில புதனோட புக்தி, புதனோட தசையில சந்திரனோட புக்தி, வெரி எப்படி சொல்லுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
இப்ப மீன லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசைன்னா அது என்ன தசை?
செவ்வாய் தசை தாங்க. ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய யோகாதிபதி, அதை தாண்டினா சந்திர தசையும் லக்னாதிபதியான குரு தசையும். சரிங்களா? இந்த தசைகள் நடக்கின்ற பொழுது ரொம்ப சூப்பர். அதுல ரொம்ப ரொம்ப மேன்மையான தசை அப்படின்னா செவ்வாய் தசை தான். அதுலேயும் செவ்வாய் தசையில செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில சந்திர புக்தி, வெரி கோல்டன் பீரியட். சரிங்களா?
மீன லக்னக்காரங்க கவனமா இருக்க வேண்டிய தசைன்னா அது என்ன தசை?
நம்மால் சுக்கிரன் தான். ஒன்பது இடத்துல அமர்ந்தாலும் கெடுதல் பண்ணாலும் இந்த லக்னத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கெடுப்பா அப்படிங்க. ஏன்னா இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் ஆதிபத்திய ரீதியாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு எப்படி கெடுப்பார்னா, சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், நல்ல வேலை வருமானம் அந்தஸ்துல அவர் இருப்பாருங்க. அந்த தசை வருமானத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும், நல்லா போயிட்டே இருக்கும், ஏதாவது பொம்பளை விஷயத்துல இழுத்து மாட்டி விட்டுருவார். சரிங்களா? இல்லை சொத்து பத்துன்னு எல்லாம் வாங்கிட்டு இருப்பார், டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்து ஃபேக் டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு சொத்தை அபகரிச்சிருவாங்க. அந்த மாதிரி எல்லாவற்றையும் அனுபவிக்க வச்சு அதுக்கப்புறம் அடிப்பார் சுக்கிரன். அந்த மாதிரி சுக்கிர தசை வருது அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். சுக்கிர தசையில புதன் புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி, சூரிய புதன் தசையில சுக்கிர புக்தி, அதாவது புதன் சுக்கிரன் சூரியன் இந்த மூணு காம்பினேஷன்ல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வரும்போது மீன லக்னக்காரங்க பார்த்து இருந்துக்கிறது ரொம்ப அவசியம். சரிங்களா?
பொதுவா யோகம் அப்படின்னா என்ன, அந்த யோகசாலிகளை ஜாதக ரீதியா எப்படி கண்டுபிடிக்கணும், பொதுவா இந்த பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் எந்தெந்த தசை வரும்போது அவங்களுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்தெந்த தசை வரும்போது அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.